தமிழ்நாடு சட்டப்பேரவையின் முதல் கூட்டத்தொடர் இன்று காலை தொடங்கியது. ஆங்கில புத்தாண்டின் முதல் கூட்டத்தொடர் என்பதால் ஆளுநர் உரையுடன் கூட்டம் தொடங்குவது வழக்கம். இன்று காலை ஆளுநர் RN Ravi பேரவைக்கு வருகை தந்தார். அப்போது சபாநாயகர் அப்பாவு ஆளுநரை வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து அவையில் தனது உரையை வாசிக்காமல் ஆளுநர் RN Ravi புறப்பட்டுச் சென்றார். சட்டப்பேரவையை விட்டு வெளியேறியது குறித்து ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இன்று மீண்டும் பாரதத்தின் அரசியல் அமைப்பு மற்றும் தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய கீதத்தை மதித்தல் என்பது நமது அரசியலமைப்பில் வகுக்கப்பட்டுள்ள முதலாவது சட்ட கடமை என்றும் அதன் அடிப்படையில் அனைத்து சட்டப்பேரவைகளிலும் ஆளுநர் உரையின் தொடக்கத்தில் முடிவிலும் பாடப்படுகிறது என்றும் கூறப்பட்டுள்ளது. ஆனால் இன்று ஆளுநர் பேரவைக்கு வரும்பொழுது தமிழ்தாய் வாழ்த்து மட்டும் பாடப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. பேரவையிடம் அதன் அரசியலமைப்பு கடமையை ஆளுநர் மரியாதையுடன் நினைவூட்டியதுடன் தேசிய கீதத்தை பாடுவதற்காக அவைத் தலைவரான முதலமைச்சரிடமும் சபாநாயகரிடமும் உருக்கமாக வேண்டுகோள் விடுத்ததாகவும் ஆனால் அவர்கள் திட்டவட்டமாக மறுத்துவிட்டதாகவும் ஆளுநர் மாளிகை கூறியுள்ளது. இது மிகவும் கவலைக்குரிய விஷயம் என்றும் அரசியல் சாசனம் மற்றும் தேசிய கீதத்தை அப்பட்டமாக அவமதிக்கும் செயல்களுக்கு உடந்தையாக இருந்துவிடக் கூடாது என்பதால் ஆளுநர் கடும் மனவேதனையுடன் சட்டப்பேரவையை விட்டு வெளியேறினார் என்றும் ஆளுநர் மாளிகையின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆளுநர் வெளியேற்றத்தை அடுத்து சட்டப்பேரவையில் ஆளுநர் உரையை சபாநாயகர் அப்பாவு வாசித்தார். அப்போது தமிழ்நாட்டில் பெண்களின் உயர்கல்விக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக அவர் கூறினார். தொடர்ந்து பேசிய மாநில நீர்வளத்துறை அமைச்சரும் அவை முன்னவருமான துரைமுருகன் பேரவையின் தொடக்கத்தில் தேசிய கீதம் பாடப்படாதது குறித்து விளக்கம் அளித்தார். தமிழ்நாடு பேரவை மரபுகளின்படி தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்தும் இறுதியில் தேசிய கீதமும் பாடப்படுவதாக தெரிவித்தார். இது தொடர்பாக தீர்மானமும் அவையில் நிறைவேற்றப்பட்டது.